இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் தோன்ற முடியாது இந்த வரலாற்றையும் தம்பி உதயநிதி இளைய தலைமுறை கொண்டு சேர்த்ததால் தான் சேர்க்கிற காரணத்தால் தான் இளைஞரணி செயலாளராக அவர் பொறுப்பேற்றதிலிருந்து லட்சக்கணக்கான இளைஞர்களை கழகத்திற்குள்ள கொண்டு வந்திருக்கிறார் அவங்களுக்கு பாசறை கூட்டங்களை நடத்தியிருக்கிறார் முரசுரையினுடைய கடைசி பக்கத்தில் பாசறை பக்கமாக மாத்தினார் கொள்கைகளை பரப்ப முத்தமிழ் பதிப்பகத்தை தொடங்கினார் தொகுதி தோறும் கலைஞர் நூலகங்களை திறக்கிறார் உங்களை போன்ற இளம் பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறார் இப்போ இந்த அறிவு திருவிழா மூலமாக இளம் எழுத்தாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறார் இதுதான் தந்தை பெரியார் செய்த பணி பேரணி அண்ணா செய்த பணி கலைஞர் செய்த பணி நான் விரும்பும் பணி இதை உதயநிதி செய்கிற காரணத்தால் தான் தந்தை என்பதை விட இந்த இயக்கத்தோட முதனை என்ற வகையிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்